அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வந்தால் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் இதர சலுகைகள் அதிகரிக்கும். இந்த எட்டாவது ஊதிய குழு மூலமாக சுமார் 35 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் 67 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பயன்பெறுவார்கள். இருப்பினும் இந்த ஊதிய குழுவை அமைப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய அரசு இன்னும் வெளியிடவில்லை. இதனால் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு தாமதமாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக பல ஊழியர் சங்கங்கள் கவலை தெரிவித்துள்ளன. மேலும் இந்த ஊதிய குழுவை விரைவில் அமைக்குமாறு மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளன. தற்போது வரை வெளியான தகவலின்படி, ஊதிய குழு தொடர்பான விவாதங்கள் அரசு தரப்பில் நடந்து வந்தாலும், 2026 ஜனவரி 1ஆம் தேதிக்குள் இந்த ஊதிய குழு செயல்படுத்தப்படுவது சாத்தியமில்லை என்று தெரிகிறது. எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் செயல்படுத்தப்படுவதற்கு வழக்கமாக 18 முதல் 24 மாதங்கள் வரை ஆகும். இது போன்ற சூழலில் ஊதிய உயர்வு 2026ஆம் ஆண்டின் இறுதியிலோ அல்லது 2027ஆம் ஆண்டின் தொடக்கத்திலோதான் செயல்படுத்தப்படும். எனவே மத்திய அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு, ஓய்வூதிய உயர்வு போன்ற சலுகைகள் வர இன்னும் ஒரு ஆண்டுக்கு மேல் ஆகும் என்று தெரிகிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.